simmam அஷ்டமத்து சனில கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்ச சிம்மத்துக்கு மிகப்பெரிய லாபம் வரப்போகுது. அதாவது தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சு அப்படின்னே சொல்லலாம். நீங்க எப்பயாவது கீழே விழுந்துட மாட்டீங்களா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சில உறவுகள் முன்னாடி சிம்மம் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய காலம்தான் இது. பட்ட அவமானங்கள் அத்தனையுமே துடைத்து எரியும் காலம். அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. முக்கியமாக பத்திரங்களை பதிவு செய்யும் பொழுது ஒன்றுக்கு 100 முறை யோசித்து அந்த பத்திர பதிவாகிய வேலையில் ஈடுபடுங்கள். மிகப்பெரிய அளவில் உயரத்தை நோக்கி நகரும் போதுதான் சில புத குழிகளை நமக்கே தெரியாமல் நம்ம கூட இருக்கக்கூடியவர்களே வெட்டுவார்கள். அதை பற்றி சிம்மத்திற்கு நன்றாக தெரிந்திருந்தாலும் பாசம் கண்ணை மறைத்துவிடும். தயவு செய்து எந்த விஷயத்தையுமே யாருக்கிட்டையும் ஒப்படைக்காம ஒன்றுக்கு 100 முறை அதில் இறங்கி அலசி ஆராய்ந்து நீங்க செயல்பட்டால் இந்த செப்டம்பர் மாதத்திற்கு மேல உங்களுக்கு ஏறுமுகம் மட்டுமே தான். செவ்வாயும் குருவும் சாதகமாக இருக்கும் பட்சத்துல மனதில் எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் சுமக்காமல் நேர்மறையான எண்ணத்தை மட்டுமே சுமந்து முன்னேறி செல்லுங்கள். வெற்றி உங்கள் பின்னே உங்களை நோக்கி வந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது தர்மத்தை பற்றி எல்லாருமே பேசலாம், ஆனால் அதை கடைபிடிப்பது மிகவும் கடினம். அந்த தர்மத்தை நீங்க நெஞ்சில் தினமும் சுமந்து நடக்கும் பட்சத்தில் எந்த விதமான அதர்மமும் இனியும் உங்களுக்கு நடக்காது, அறவே நடக்காது. நம்பிக்கையோட இருங்க. அந்த அறுபடை முருகனுடைய வேல் உங்களுக்கு துணையாக இருக்க போகின்றது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களின் வீட்டில் பணம் குவியும். நிச்சயமாக நஷ்டத்தை மட்டுமே கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த நஷ்டங்கள் யாவும் லாபமாக மாறக்கூடிய காலம்தான் இது. சுப காரியங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு பொட்டு நகை கூட இல்லையே அப்படின்னு கண்ணீரில் தவித்த சிம்மத்திற்கு மிகப்பெரிய அளவில் நகைகள் சேரப்போகுது. அடகு கடையில் நீங்கள் வைத்த நகைகளை மீட்டு எடுத்துக்கொண்டு வர முடியும். புதிய நகைகளையும் வாங்கக்கூடிய காலம்தான் இது. இந்த செப்டம்பர் மாதத்தின் முடிவில் உங்கள் கையில் வரக்கூடிய நகைகளை தயவு செய்து உடனுக்குடனே அணிந்து கொள்ளாதீர்கள். இன்று நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் அதை 3 நாட்கள் தெய்வத்தின் பாதங்களில் வைத்து கும்பிடுங்கள். அந்த நகையால் நான் மேலும் மேலும் வளர வேண்டும், இதை போல் இன்னமும் நகைகளை வாங்க வேண்டும் அப்படின்னு நேர்மறையான எண்ணத்தோடு நீங்கள் வாழ்க்கையில் நகர்ந்தால் நிச்சயமாக இனி சிம்மத்துடைய வீட்டிலிருந்து ஒரு நகை கூட அனாவசியமாக வெளியே போகாது. சட்ட சிக்கல்களால் நீங்க மிகவும் மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க. அந்த சட்ட சிக்கல் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய காலம்தான் இது. அதனால இன்னமும் தேவையில்லாத வீம்பை நீங்க சுமக்காமல் இருக்கணும். சிம்மத்தை பொறுத்த வரைக்குமே கோபமுற்ற ராசியே கிடையாது, வீம்பு மிக்க rasi. அதாவது உங்களுடைய கௌரவத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் போதும், இருக்கக்கூடிய அத்தனை சொத்தையும் கூட இழக்கக்கூடிய அளவிற்கு துணிந்து விடுவீர்கள். போதும், இதுவரைக்கும் நாம இழந்தது எல்லாமே போதும். இனி என்னுடைய அன்பான சிம்ம rasi அன்பர்கள் எதையுமே இழக்கக்கூடாது. இழந்ததை எல்லாத்தையும் மீட்டு தான் எடுக்கணும். உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உயர் அதிகாரியுடன் கடந்த சில நாட்களாக சில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அவை அத்தனையுமே மிகப்பெரிய அளவில் மாறப்போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க அமைதியாக இருந்தாலே போதும், உங்களுக்கு நடக்கக்கூடிய யாவும் நன்மையாகவே நடக்கும். அதே உயர் அதிகாரி உங்களுடன் மிகப்பெரிய அளவில் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். தயவு செய்து வேலை பளு அதிகரிக்கும் பொழுது தேவையில்லாமல் அந்த கோபத்தை சுமந்து கொண்டு வீட்டிற்குள் வராதீர்கள். சிம்மத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டுக்குள்ள நுழைந்ததுமே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்கும். அது வரைக்கும் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த இல்லம் நீங்க காலை எடுத்து வைத்ததுமே ஏகப்பட்ட பிரச்சனைகளை 8 திசைகளிலிருந்தும் கொண்டு வந்து உங்களின் செவிகளில் சேர்ப்பார்கள். அவை எல்லாத்தையுமே அமைதியாக கேட்டு என்ன தீர்வு உங்களால் கொடுக்க முடியுமோ அதை மட்டுமே நீங்க கொடுங்க. தயவு செய்து கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருங்க. உங்களுடைய கோபமே உங்களை அழிக்கக்கூடிய ஆயுதம். அந்த பிரச்சனையை பல மடங்காக மாற்றக்கூடிய வஜ்ராயுதமாக மாறியே தீரும். அதனால simmam கோபத்தை அடக்கி ஆள வேண்டும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய கண்ணிலிருந்து விழுந்த கண்ணீர் அத்தனையுமே வைரங்களாக மாறப்போகுது. வேலை இல்லாமல் தலை குனிந்து வாழ்ந்த simmam தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து வருது அப்படின்னு தயவு செய்து மன அழுத்தத்திற்குள் செல்லாமல் இருங்க. வாசல் தோறும் வேதனைகள் இருக்கு. அந்த வேதனைகளை தாண்டி நீங்க தான் வரணும். மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வம் உங்களை கையை பிடிச்சு மேலே தூக்கி விடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. தன்னம்பிக்கையோடு நீங்க ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், நிச்சயமாக சிகரத்தின் மீது ஏறி அமரலாம். 33 34 வயதாகியும் இன்னமும் திருமணமே அமையாமல் இருக்கக்கூடிய சிம்ம rasi அன்பர்களுக்கு இந்த 2025 முடிவதற்குள் மிகப்பெரிய அளவில் திருமணம் நடக்க போகுது. நீங்க கவலைப்படாமல் இருங்க. உங்களின் மனதிற்கு ஏற்றவரன் உங்களின் இல்லத்தை தேடி வந்தே தீரும். அதனால தான் ஆரம்பத்திலே சொன்ன, அஷ்டமத்தில் எந்த ஒரு சிம்மமுமே கஷ்டத்தை தொடர்ந்து அனுபவிக்காது. கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்தது எல்லாமே கரைஞ்சி போக போகுது. மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கையோடு வாழ்வில் நீங்கள் ஜெயித்தே தீருவீர்கள் அப்படின்னு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளையும் தொடங்கினால் சிம்மத்தை இந்த உலகில் எவராலுமே வீழ்த்த முடியாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்க போகுது. முதலீடு செய்யும் பொழுது அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே முதலீடு செய்யாமல் இருங்க. 1க்கு 100 முறை அலசி ஆராய்ந்து உங்களுடைய பணம் பாதுகாப்பான இடத்தில்தான் போய் சேருகின்றதா அப்படின்னு நீங்க விசாரித்து விட்டு உங்களுடைய பணத்தை முதலீடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவில் குடிசையில் இருக்கக்கூடிய simmam கோபுரத்தில் ஏறியே தீரும். உங்களுடைய சாணக்கிய மூளைக்கு வேலை தரக்கூடிய காலம்தான் இது. அதனால தான் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குவதற்கு முன்பும் அலசி ஆராய்ந்து விட்டு நீங்கள் அந்த காரியத்தை கையில் எடுத்தால் இனி உங்களுக்கு எந்த ஒரு தருணத்திலையுமே தோல்வி என்பதே கிடையாது. எதிரிகள் அழியக்கூடிய நேரம்தான் இது. அவர்கள் முன்னிலையில் நீங்கள் மிகப்பெரிய விருட்சமாய் முளைத்து நிற்கக்கூடிய காலம்தான் இது. நீதிமன்ற வழக்கினால் இத்தனை காலமாக எந்த ஒரு முடிவையுமே திடகார்த்தமாக எடுக்க முடியாமல் இருந்தது இல்லையா, அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக மாறும். அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். தலை குனிந்து நடந்த simmam தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சு. இனி உங்களுடைய கண்ணிலிருந்து இந்த மண்ணில் கண்ணீர் சிந்தவே சிந்தாது. அந்த அறுபடை முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு. நம்பிக்கையோட இருங்க. மிகப்பெரிய அளவில் வேல் உங்களுக்கு துணையாக வரப்போகுது. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமே இல்லை. சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.